ஒரு பிள்ளாக்கு
எல்லாக்க மாட்டினா மாட்டினா அவ மாட்டினா போட்டு நீட்டினா மோகினியாக
மாட்டினா மோதிரத்தை விரலில் போட்டு அங்க மோதிரத்தை விரலில் போட்டு
நீட்டினா மோகினியாக
கிட்ட மாட்டினா
மாட்டட்டும் அவ மாட்டட்டும்
மோதிரத்தை விரலில் போட்டு நீட்டினாள்.
அவ மோதிரத்தை விரலில் போட்டு
நீட்டினாள்.
ஏ
என்ன 3000 பெண் பெருமா மூக்குத்தியம்
மூக்குத்தி அம்பவளக்கெல்லாம்
3000 பெண் பெருமா மூக்குத்தி யாம்பவளக்கலா.
3000 பெண் பெருமா மூக்குத்தியம்
மூக்குத்தி அம்பவளக்கெல்லாம் ஓ
3000 பெண் பெருமா மூக்குத்தி யாம்பவளக்கலா.
காசினியூர் புகழும் பட்டு சேலையா சேலையாதில் இருகரையிலும் தங்க சருக வேலையா இருகரையிலும் தங்க சருக
பட்டு சேலையா சேலையா தங்க சருக வேலையா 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 வேலையாக
புகழும் பட்டே சேலையா
ஆ சேலையா அவ சேலையா
அதுல தங்க சருக வேலையா.
ஐயா இருகரையும் தங்க சருக வேலையா.
என்ன சீதாலட்சுமி டோலா கிட்டாரா
கிட்டா ராதா ருக்மணி வளையலிட்டா.
லட்சுமி
ஓ தக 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 தக
என்ன சீதாலட்சுமி டோலா கிட்டால் ராதா ருக்மணியோ
மணி வளையலிட்டா.
டாலரிட்டா ராதா ருக்மணி வளையலிட்டா.
முன்னும் பின்னும் நடை நடந்து
பாக்குறா பாக்குறா அவ பாக்குறா முகத்தை தொடக்கிறா தொடக்கிறா
பார்க்கிறா அவ முந்தானைய கொண்டு முகத்தை முந்தானைய கொண்டு முகத்தை
தொடக்கிறா தொடக்கிறா. அவ பாக்குறா அவ பாக்கட்டும்
கொண்டு
மோகினிய முந்தானைய கொண்டு முகத்தை தொடக்கிறா.
அந்த மோகினியோ அவதாரங்களை கொண்டு அந்த நவநீத கோபால கிருஷ்ணன் இருக்காம இல்லையா, அந்த நவநீத கோபால கிருஷ்ணன் அந்த கோபாலனாகப்பட்டவர் அந்த மோகினியின் அவதாரங்களை கொண்டு அரக்கன் வரக்கூடிய அந்த கானகத்திற்கு வருகின்றார்.
ஆமா ஆமையா ஆமா சரி. ஏப்பா அரக்கன் வாழும் காட்டுக்குள்ள வரா. ஆ வருகின்றா.
அந்த கானகத்திற்குள்ளே வரும்போது அரக்கன்
ஏப்பா கண்ணாலே பார்க்கிறான்.
பார்க்கின்றான்.
ஆமா.
காலில் அணிந்திருக்கும் கொலுசின் சத்தத்தை கேட்டு ஏதோ ஒரு பெண் வருகின்றாளே என்று நினைத்தால் அந்த பெண்ணை பார்த்து எப்படி சொல்கின்றாள்?
ஏப்பா ஜல் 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 ஜல்ங்கு. ஆமா. என்ன?
அந்த மோகினியை பார்த்து அந்த அசுரனாகப்பட்ட வல்லரக்கன் எப்படி எப்படி வர்ணிக்கிறான்?
ஆ ஆமா. அடாடா எவ்வளவு ஒரு அழகா இருக்கா. எப்படி சொல்றா?
காட்டு கோடி படர்ந்த கரு ஒரு காட்டுக்குள் காட்டு கோடி படர்ந்த கரு ஒரு காட்டு கால்நடையா போற பெண்ணே எனது தங்கமே, கால்நடையாய் போற பெண்ணே எனது
காட்டுக்குள்ள வடர காட்டுக்குள்ள போற தங்கமே
கணவன் நான் வாரே நடி, எனது தங்கமே கணவன் நான் வாரே நடி.
நம்டிங்க கணவனாவாரே நடி.
கரு ஒரு காட்டுக்குள் கால்நடையா போற பெண்ணே என் தங்க
தங்கமே
போ
நானே என் தங்கமே கணவனானே நடி.
எனது தங்கமே கச்சை காசு பொண்ணு முத்து கண்டதெல்லாம் நான் தரு.
தேங்கே அந்தருவேங்கே பொண்ணு முத்துங்க நான் தருவேங்க
கச்சை காசு பொண்ணு கண்டதெல்லாம் நான் எந்த நோடு வாழ்ந்தாயானால் பெண் கிளியே, எந்த நோடு வாழ்ந்தாயானா பெண் கிளியே, எல்லா பவுசு உண்டு மடி எனது கிளியே, எல்லா பவுசு
வந்த யானா இளியங்க அந்த யானா இளியங்க அடிங்க எல்லா பவுசும் உண்டு மோடி.
காட்டு கோடி
கரு
கரு ஒரு காட்டுக்குள் கால்நடையா
போறவனே
எனது தங்கமே கால்நடையா போற
நே தங்கமே ஆரே நடி என் தங்கம் கணவனாவாரே நடி.
எனது கணவன் நான் வாரே நடி எனது தங்கமே கணவன் நான் வா. அந்த அச்சுதனாகப்பட்ட கோபாலகிருஷ்ணன் மோகினியால் அவதாரங்களை கொண்டு அந்த காட்டில் வரக்கூடிய வேளையில்,
எப்பா மோகினிய பார்த்து பிரமிச்சு போய் நிக்கிறான்.
அம்மா இந்த மோகினியை நாம் மாலை மணம் முடிக்க வேண்டும் என்று மனமதிலே நினைத்தான் அசுரனாகப்பட்ட வல்லரக்கன்.
சரிதா? ஆ நினைத்தான். ஆ வல்லரக்கராஜ மன்னன்.
உடனடியாகவே அந்த மோகினியிடம் சென்று, ஏ பெண்ணே, உமது ஊர் என்ன, பெயர் என்ன, நாடு என்ன, நகரம் என்னது என்பதை அந்த நாகியாலாகப்பட்ட அந்த மோகினியிடம் கேட்டால் உடனே அவர் என்ன சொல்கின்றார்?
ஆமா. ஏ பெண்ணே, எப்போ நாடு என்ன, நகரம் என்ன? ஆமா ஆமா. எப்பா கேட்கிறான் வல்லரக்க. என்ன சொல்றா?